மேற்கு வங்கத்தில் இரண்டாயிரத்து பத்துக்கு பின் வழங்கப்பட்ட அனைத்து ஓபிசி சான்றிதழ்களும் ரத்து செய்யப்படுவதாக கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட மேற்கு வங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சட்டத்திற்கு எதிராக கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் நீதிபதிகள் தபப்ரதா சக்கரவர்த்தி, ராஜசேகர் மந்தா அமர்வு தீர்ப்பு வழங்கியது. அதில் மேற்கு வங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சட்டத்தின் பல்வேறு பிரிவுகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பின் முப்பத்தி ஏழு பிரிவினருக்கு வழங்கப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவினருக்கான சான்றிதழ்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்த நீதிபதிகள், ஏற்கனவே பணியிலுள்ள அல்லது இடஒதுக்கீட்டின் பலனை பெற்ற அல்லது அரசின் எந்த தேர்விலும் வெற்றி பெற்றவர்கள் இந்த தீர்ப்பால் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. தீர்ப்பின் மூலம் ஐந்து லட்சம் சான்றிதழ்கள் செல்லாததாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வோம் என்றும் இதர பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு தொடரும் என்றும் முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். வீடு வீடாக ஆய்வு நடத்தி மசோதாவை தயாரித்து சட்டசபையில் நிறைவேற்றியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கும் அவர், ஒன்றிய அமைப்புகளை பயன்படுத்தி சட்டத்தை முடக்க பாஜக சதி செய்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.